Welcome to Nisal Promoters. இதான் எங்கள் சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த இடம் கரெக்டாக அழகர் கோயில் மெயின் ரோடு பொய்க்காரப்பட்டி பக்கத்தில் இருக்குது. மூணூறுன்ற ஊரில் அழகர் கோயில் மெயின் ரோட்டில் பொய்க்காரப்பட்டியை தாண்டினோடனே மூணூறுன்ற ஊரில் இருக்கும். அழகர் கோயில் இங்கேருந்து கரெக்டாக ரெண்டு கிலோமீட்டர் வரும். இது வந்து முப்பது அடி ரோடு. ரோடுக்கு வந்து காஸ்ட்டு கிடையாது, Road Free. இதில் இந்த தொண்ணூத்தெட்டுன்னு போட்டிருக்கு இல்லையா, இதிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது இடம். ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து ஐம்பது அடி, ஐம்பதுக்கு எழுபது, முப்பது அடி ரோடு. ரோடுக்கு வந்து காசு கிடையாது, ஃப்ரீ தான். இதில் வந்து பின்னாடி அந்த ப்ளூ கலர் கல் தெரியுது இல்லையா, அது வரைக்கும் ஐம்பதுக்கு எழுபது, எழுபது அடி வந்து நீளம். முன்னாடி இருக்கிற ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து ஐம்பது அடி, ஐம்பதுக்கு எழுபது. இந்த சைடு வந்து அந்த மரத்தை ஒட்டினாப்புல அந்த ஜூம் பண்ணி காமிக்கிறேன், அது ஒரு கல். மொத்தம் நாலு மூலையும் காமிச்சிருக்கேன். பின்னாடி தெரிகிறது அழகர் கோயில் மலை. சுற்றி வீடுகளுக்கு மத்தியில் தான் இடம் இருக்குது. தெற்கு பார்த்த பிளாட்டு, South Facing. இதுதான் இடத்துக்குள்ளே இருந்து சுற்றி வீடியோ எடுத்து காமிக்கிறேன். சுற்றி வீடுகளுக்கு மத்தியில் இருக்குது. இந்த இடம் வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்கும் வேணும் அப்படின்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.